ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech I A S அகாடமில daily currentaffairs video பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலகின் சிறந்த பத்து விமான நிலையங்களை பத்தி தான் பார்க்க போறோம். விமான நிலையம் பாத்தீங்கன்னா ஒரு நாட்டிலேயோ இல்ல நகரத்திலேயோ சிறந்த, அதாவது சுலபமான முறையில் வந்து பயணத்தை மேற்கொள்வதற்காக அமைக்கப்படும் தான் விமான நிலையம். இதுல பாத்தீங்கன்னா பத்து சிறந்த விமான நிலையங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. என்னென்ன விமான நிலையங்கள் வாங்க பார்க்கலாம். அதாவது கரண்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் உலகின் சிறந்த விமான நிலையம் என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூர் சாங்கி விமான நிலையம் தான் சிறந்த விமான நிலையம் சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்காங்க. ஸ்கைட்ராக்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஹமாத் சர்வதேச விமான நிலையம். இது வந்து தோகால வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க இந்த விமான நிலையம். இந்த விமான நிலையத்துல வந்து ஆடம்பர வ- வசதிகளும் பெரிய பெரிய ஷாப்பிங் மாலை வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சங்கி விமான நிலையம். சங்கி விமான நிலையம் பாத்தீங்கன்னா சிங்கப்பூர்ல அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த விமான நிலையம் வந்து அழகான கட்டிடக்கலையும் அற்புதமான பசுமையான தோட்டங்களும் வந்து நிறைஞ்சு காணப்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஹனேடா விமான நிலையம். இது வந்து டோக்கியோல அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஹனேடா விமான நிலையம் சுத்தமான சூழலும் அமைதியான சூழலும் வந்து இது நிறைஞ்சு காணப்படும். நெக்ஸ்ட் ஒன் வந்து இன்ஷியான் சர்வதேச விமான நிலையம். இது தென்கொரியால அமைக்கப்பட்டிருக்காங்க இந்த இன்ஷியான் சர்வதேச விமான நிலையம். இதுல பாத்தீங்கன்னா அதிநவீன தொழில்நுட்பமும் பயண நட்பு இடைமுகமும் மற்றும் திறமையான செயல்பாடுகளுக்கும் இது உகந்ததாகவும் இருக்கும். ஃபிஃப்த் ஒன் பாத்தீங்கன்னா ஹர்ஜா சர்வதேச விமான நிலையம். ஹர்ஜா சர்வதேச விமான நிலையம் வந்து ஹர்ஜால அமைக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்பட்ட விமான சேவைகள் மற்றும் வசதிகளும் வந்து இதுல இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கான்சாய் சர்வதேச விமான நிலையம். இது வந்து ஜப்பான்ல அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கான்சாய் வந்து சர்வதேச விமான நிலையம் இது ஒரு செயற்கை தீவுல வந்து இந்த விமான நிலையம் வந்து அமைந்திருக்குது. இது வந்து தனிச்சிறப்பு மிக்கவும் காணப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னா அசாதாரண வடிவமைப்பும் மற்றும் கடல் காட்சிகளும் இது வந்து பெயர் பெற்றது இந்த கான்சாய் சர்வதேச விமான நிலையம். செவன்த் ஒன் பாத்தீங்கன்னா சார்லஸ் டிகோல் விமான நிலையம். சார்லஸ் டிகோல் விமான நிலையம் பாரிஸ்ல வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பெரிய அளவிலான வசதிகளும் மற்றும் ஒரு முக்கிய போக்குவரத்து, அதாவது ஐரோ ஐரோப்பாவின் ஒரு முக்கிய போக்குவரத்து மையமாகவும் இந்த சார்லஸ் டிகோல் விமான நிலையம் வந்து அறிவிக்கவும் பட்டிருக்காங்க. எயித் ஒன் பாத்தீங்கன்னா மியூனிக் விமான நிலையம். மியூனிக் விமான நிலையம் வந்து ஜெர்மனில அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுல சுத்தமான மற்றும் நவீன வசதிகள் கொண்டிருந்தாவும் இந்த விமான நிலையம் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. நைன்த் ஒன் பாத்தீங்கன்னா டொரோண்டா பியர்சன் விமான நிலையம். இது வந்து கனடால அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த டொரசான் பியர்சன் விமான நிலையம் இது பாத்தீங்கன்னா சிறந்த வாடிக்கையாளர் மற்றும் சேவைகளை கொண்டிருந்தாகவும் இருக்கு இந்த விமான நிலையம். டென்த் ஒன் பாத்தீங்கன்னா சூரிச் விமான நிலையம். இந்த சூரிச் விமான நிலையம் வந்து சுவிட்சர்லாந்து வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுல அமைதியான சூழலும் சிறந்த விமான சேவைகள் வந்து இது வந்து பெயர் பெற்றிருக்கு. இந்த விமான நிலையங்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சுகாதாரம், வசதிகள், வாடிக்கையாளர்கள் மற்றும் சேவை மற்றும் ஒட்டுமொத்த பயண அனுபவமும் இது கொண்டதாகவும் நிறுவப்படுகிறது. அந்தந்த விமான நிலைய விருதுகள் பாத்தீங்கன்னா அந்தந்த தரவரிசையில வந்து வரிசையும் படுத்திருக்காங்க. இந்த பத்து விமான நிலையங்கள் தான் சிறந்த விமான நிலையங்களும் சொல்லப்படுறாங்க. விமான நிலையங்கள் பாத்தீங்கன்னா விருதுகள் வழங்குவதற்காக தரவரிசையில வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க.
நம்ம Hitech IAS Academy ல twenty twenty five current syllabus base பண்ணி சிக்ஸ்டீன் புக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல உங்களுக்கு மூணு புக் வந்துடும், ஜெனரல் ஸ்டடீஸ்ல பன்னெண்டு புக்கு, மேக்ஸ்ல ஒரு புக்கு, மொத்தம் பதினாறு புக்குமே ஃப்ரீ ஹோம் டெலிவரி தான். அக்ராஸ் தமிழ்நாடு தான் உங்களுக்கு வித்தின் டூ டேஸ்ல ரிசீவ் ஆயிடும். பிளஸ் இந்த புக்ஸ் வாங்குறவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரும் இருக்கு. இந்த புக்ஸ் நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஃபுல்லாவே ஃப்ரீயாவே நாங்க கொடுத்துருவோம். தமிழ்ல ஐம்பது டெஸ்ட்டும் பிளஸ் ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஐம்பது டெஸ்ட்டும். ஒவ்வொரு டெஸ்ட் சீரிஸ்லயும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் வித் எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும். பிளஸ் இந்த புக்ஸ் ஆர்டர் பண்றவங்க double nine six two zero nine seven triple zero இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது போல currentaffairs video பார்க்கணும்னா நம்ம Hitech IAS Academy YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you aspirant.